நேற்று ஈவினிங் சனிக்கிழமைன்றனால பெருமாள் கோயில் போயிட்டு வரலான்னு கிளம்புனோம். நான் கிளம்புன உடனே மழையும் கூடயே வந்துடுச்சு. நானும் வரேன்ட்டு சரின்னு கொடை பிடிச்சிட்டாவது போயின்னு நடந்து போயிட்டு இருந்தேன். இடையில என் கணவர் வந்து வா நான் இறக்கி விட்டுறேன்னு சொன்னாங்க. சரின்னு கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை கொஞ்ச நேரம் நின்று சாமி கும்பிட்டுட்டு நல்லா மழை பெஞ்சிருந்துச்சி. அதில் இந்த ஸ்ரீ பாப்பா அழகாக நடந்து வந்துச்சு. சின்ன பிள்ளையிலலாம் பெருமாள் கோயில் போகிறதுக்கு நானும் என் அக்காவும் சண்டை போட்டு வருவோம். ஏழு மணிக்கெலாம் பெருமாள் கோயிலில் புளி சாதம் கொடுத்துருவாங்க. அதை வாங்கிறதுக்குனே நாங்கள் சண்டை போட்டுட்டு வருவோம் ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் வந்து இந்த ராஜா கடை வடை தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு போகிற வழியிலே அம்மாவையும் பார்த்துட்டு அப்படியே மாரியம்மனையும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து மாரியம்மனையும் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா கதை பேசிக்கிட்டு இருந்தேன். நல்லா பேசி முடிச்சுட்டு அம்மாவையும் பார்த்துட்டு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்தாலே சிம்பிளாக தோசை ஊற்றி மிளகா பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் காலைல வச்ச சாம்பார்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்.